திரைமொழி பார்வைங்கிற கட்டுரை, கவி பிரெயிலில் உரை நகரம், முந்நூற்றி அறுபது டிகிரி, கோமாளிகளின் நகரம் ஆகிய கவிதை தொகுப்புகள், ஏழு பூட்டுக்கள்ங்கிற நாவல், பனிக்குல்லா மோகன் ஆகிய சிறுகதை தொகுப்புகள் ஆகியவற்றை வெளியிட்டுள்ள கவிஞர் கவிதைக்காரன் இளங்கோ அவர்கள். உண்மையில் நான் அவருக்காக ஒரு கவிதை தான் எழுதிட்டு வந்திருந்தேன், அவரை பற்றி சொல்லி கூப்பிடணுங்கிறதுக்காக. ஆனால் சிறுகதை பற்றி அவங்க சார் வந்து வாசகசாலையில் ஒரு இது பயிற்சி முகாம் ஒன்று நடத்தினாங்க. அதுக்கப்புறம் ஒரு தடவை நான் அவருடைய சிறுகதை தொகுப்பு ஒன்று, சிறுகதை ஒன்றை படிச்சிருந்தேன், நான்கு முனை சதுரம்னு சொல்லிட்டு. அதில் அவர் எழுதியிருந்த ஒரு லைன் வந்து சொல்லியே ஆகணும்னு தோணுச்சு, அதனால அதையே சொல்லி இது பண்ணுறேன். அவள் அப்படிப்பட்டவள் இப்படிப்பட்டவள் என்பதெல்லாம் பிறருக்காக, அவளை பொறுத்தவரை அவள் கால்களுக்கு நடுவே பூமி பிளந்தாலும் எந்த பக்கம் குதிப்பதென்ற தெளிவோடு இருப்பவள் அவள். அது வந்து எக்ஸாக்டா என்ன சொல்றது, பெண்களை பற்றி சொல்லும்போது அவள் அவ்வளோ அழகு, அவள் கண்ணு இப்படி, அவள் முகம் இப்படி, அவளை பார்த்தா திரும்பி பார்த்துட்டு போகிற அழகு, இப்படி வர்ணிச்சு தான் நான் பார்த்துருக்கேன். இது வந்து அவ்வளோ ரொம்ப பிடிச்சி அதை நாலு தடவை படித்தேன் உண்மையிலேயே அந்த இதை. ஸோ கவிதைக்காரன் இளங்கோ அவர்களை பேச அழைக்கிறோம்.
மல எல்லாருக்கும் மாலை வணக்கம். அண்டு நண்பர்களுக்கு வணக்கம். அண்டு சுஜாதாவுடைய கடலை களவாடுபவள் தொகுப்புக்கு அவங்களுடைய என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லா கவிதைகளுமே கிட்டத்தட்ட வந்து, ஏன்னா இது வந்து ஒரு வெளியீட்டு விழா, கிட்டத்தட்ட சுஜாதாவுடைய இந்த தொகுப்பில் உள்ள கவிதைகளை பற்றின ஆல்மோஸ்ட் அபிப்பிராயம் வந்து ஏற்கனவே வந்து ரெண்டு பேர் பேசுனதில் கேட்கல, ரெண்டு பேர் பேசுனதில் வந்து நமக்கு ஓரளவுக்கு ஒரு கலெக்டிவாக தெரிஞ்சிருக்கும். சுஜாதாவுடைய எண்ணுரை, அந்த எண்ணுரையிலேருந்து இந்த தொகுப்பை வந்து நான் தொடங்கணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னாக்கா, ஒரு ஒரு போயட் அல்லது ஒரு ரைட்டர் தன்னுடைய தொகுப்பு குறித்த ஒரு அபிப்பிராயத்தை, ஒரு அனுபவத்தை எண்ணுரையிலேருந்து பகிர்ந்துக்கிட்டு தான் அதுக்கப்புறம் அந்த தொகுப்புக்குள்ளே வந்து படைப்புக்குள்ளே போகிறது வந்து ஒரு சின்னதாக ஒரு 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 கேட் ஓப்பன் பண்ணி விட்ட மாதிரி இருக்கும்னு எனக்கு எப்பவுமே அந்த ஃபீல் உண்டு. அதில் என்ன எழுதியிருக்கோ அதை நான் அப்படியே வாசிச்சிடுறேன். வயல் வேலைகளுக்கு நடுவே தன் கவலைகளை சொல்லி அழுபவர்கள், நகைச்சுவை போல் பிரச்சனைகளை சொல்லி போகிறவர்கள், உடல் இச்சைகளை காது கூசும் அளவு சொல்லி சிரிப்பவர்கள், ஒப்பாரி பாடல்களில் தன் ஆசைகளை நிராசைகளை சொல்லி பார்ப்பவர்கள் என்று விதவிதமான பெண்களை எல்லா வயதிலும் நான் கண்டிருக்கிறேன். ஒரு எழுதும் மனம் எங்கேருந்து வந்து உருவாகுதுன்னு ஒரு இடம் இருக்குது. எல்லாருக்கும் தான் அனுபவம் இருக்குது. வாழ்க்கை எல்லாருக்குமே வந்து ஒரே ஸ்டைல் ஆஃப் ஒவ்வொரு பருவத்தில் ஒவ்வொரு ஸ்டேஜ் நம்ம வந்து டச் பண்ணி போவோம். பட் ஒரு பெண்ணுக்கு நிறைய ரோல் இருக்குது. அதே நேரத்தில் எந்த நிலப்பின்னணி, எந்த குடும்ப பின்னணி, எந்த வாழ்விடம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த அனுபவங்கள் தான் சரி நாம் வந்து சொல்கிறதுக்கு நமக்கு விஷயம் இருக்குது, அதுக்கு முன்னால் இருக்கிறவங்களும் அதை செய்திருக்காங்க அப்படின்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா? அப்படி ஒரு இடமா பார்த்தேன்.
அதில் இன்னொரு பேராகிராஃப் அவங்க சொல்லிட்டாங்க, மனம்தான் எத்தனை விசித்திரமானது, அதன் இயங்கு திசையை அனுமானிக்க முடியாமல் இருப்பதுவே வாழ்விற்கு சுவை கூட்டுகிறது இல்லையா. இது வந்து அவங்க முன்னுரையில் முடிக்கிறதுக்கு முன்னால் உள்ள ஒரு பேராகிராஃப். இந்த ரெண்டு இடமும் வந்து ஒரு கோட்டின் இருமுனை புள்ளிகளாக எடுத்துக்கொண்டால் சுஜாதாவின் எழுதும் மனம் என்னவா செயல்பட்டிருக்கு அப்படின்னு நமக்கு பிடிபட்டுரும். அவங்க வந்து எனக்கு முகநூலுடைய முகநூலில் பழக்கம் பத்தாண்டுகள், எங்களுக்கு பத்தாண்டுகளுக்கு மேலாக எங்களுடைய நட்பு இருக்குது. அந்த நட்பு உருவாகிறதுக்கு காரணம் வந்து எழுத்து தான், கவிதை தான். கவிதையை வாசிச்சுட்டு கவிதை குறித்து பேசுகிற இடத்துல தொடங்கக்கூடிய ஒரு இடம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு நிற்காத ஒரு செயல்பாடு. மூச்சு மூச்சு காற்று மாதிரி நம்ம மூச்சு விடுறதை பற்றி எப்படி யோசிக்க மாட்டோமோ அந்த மாதிரி தான். பிரீத் பற்றின கான்சியஸே இல்லாமல் பட் we live அப்படின்னு ஒன்று ஒன்று தான் வந்து பொயிட்ரி குறித்து எழுதுறதும், பொயிட்ரியை எழுதுறதும், பொயிட்ரி குறித்து பேசுகிறதும் அந்த தொடர்பு வந்து எங்களுக்கு வந்து கவிதை மூலமாக சாத்தியமாக இருக்கும். அவங்களுடைய முதல் தொகுப்பு வெளியிட்ட அந்த வெளியீட்டிலேயோ இல்லாட்டி அது நடத்த விமர்சனம் கொடுக்கல நான் இல்லை, ஆனால் அந்த தொகுப்பை வாசிச்சிருக்கேன். பத்து ஆண்டுகள் கழித்து வரக்கூடிய இரண்டாவது தொகுப்பாக இது வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. பத்தாண்டுகள் கழித்து இவங்க வந்து ரெண்டாவது தொகுப்புக்காக கவிதை எழுதியிருப்பாங்கன்னு நான் நம்பலை. இடைப்பட்ட காலங்களில் எழுதப்பட்ட கவிதைகளில் வந்து தேர்ந்தெடுத்த கவிதைகளை தொகுத்து நமக்கு வந்து ஒரு தொகுப்பாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அவங்க எழுதாமல் இருந்த காலம்னு ஒன்று உண்டு இருந்தது, அது எனக்கு ஓரளவுக்கு தெரியும். ஆனால் தொடர்ந்து ஒரு வாசிப்பை வந்து நிறுத்தாத ஒரு நல்ல வாசகர் சுஜாதா செல்வராஜ். என்ன ஓகே ஃபைன், தண்ணி பாட்டில் அது அங்கே இருக்கட்டும். ஸோ அறுபத்தி ரெண்டு கவிதைகளோடு இந்த தொகுப்பு வந்திருக்கு. தலைப்பு வந்து கடலை கட களவாடுபவள். ஆனால் அந்த தலைப்பு கவிதையை வாசிச்சுட்டு உள்ளே போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஒரு பெண்ணுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு அடல்ட்டாக இருந்து மட்டுமே சொல்லப்பட்ட விஷயங்கள் இதில் இருக்கிறதா நான் நம்பலை. அகம்புறம்னு நம்ம பேசும்போது அவங்க அதிகமாக வந்து அகத்தின் வழியாக தான் அந்த கவிதைகள் எல்லாம் வந்து எழுது எழுதிய கவிதைகளை தான் தொகுத்து கொடுத்துருக்காங்க. புறத்தில் வந்து கவிதை மனம் கொஞ்ச நேரம் தான் சஞ்சரிக்குது, இமிடியட்டாக வந்து அது அகத்தை நோக்கி வருது, அல்லது அகத்திலிருந்து புறத்தை வந்து வேடிக்கை பார்க்குது. இந்த இந்த ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூ தான் அவங்களுடைய எல்லா கவிதைகளுமே நான் பார்த்துக்கிட்டே வந்தேன். கடலை களவாடுபவர்கள் கவிதை வந்து ரொம்ப சிம்பிள். கடலாடி மகிழும் மகள் நம்ப மறுக்கிறாள், கடலை உடன் எடுத்து செல்லுதல் இயலாதென்பதே. அது ஒரு பிள்ளை மனம் இருக்கு இல்லையா? கடல் வந்து பார்த்தா எல்லாருமே பிடிக்கும். கடல், ரயில், யானைன்னு ஒரு வரிசை சொல்லுவோம் முன்ன. இதை கையோடு கொண்டுட்டு போகணுன்னு, வீட்டுக்கு கொண்டு போயிடணும்னு நினைக்கிற ஒரு பிள்ளை மனம் இருக்கு இல்லையா? அதை வந்து தேற்றக்கூடிய ஒரு தாய். அந்த தாயா அதுலேருந்து நான் வந்திருப்பா, தாயா மாதிரி இருக்கு வேற பருவம் இருக்கு இல்லையா? அது சமாதானப்படுத்த முடியாதுன்னு இருக்குல்ல.
அப்போ அந்த தாய் சொல்கிறா, தூக்கணாங்குருவி கூட்டிற்குள் குடிபுக முடியாது என்பதையும், ஆமை ஓட்டிற்குள் மழைக்கு ஒதுங்க முடியாது என்பதையும் பதற பதற கிளிஞ்சல்களை பொறுக்க தொடங்குபவள் அரற்றி கொண்டு வருகிறாள் வீடு வரை. அது அவளுடைய பர்செப்ஷன். ஆனால் கடலை விட்டுட்டு வரமே அப்படின்ற ஒரு எண்ணம், எடுத்துகிட்டு வர முடியல. இப்போது படிமத்தை வந்து காட்சி காட்சியாக வளர்த்தெடுக்கும் போது கவிதைக்குள்ளே காட்சின்றது வேற, படிமமாக மாறுற இடம்ன்றது ரொம்ப முக்கியமானது. உணவை மறுதளித்து விழிகளை நிறைத்தபடி உறங்கி போகும் அவள் உறங்கி போகும் அவள் விரலிடுக்கில் உறுத்தும் மணலும் உள்ளங்கைக்குள் புதையும் கிளிஞ்சல்களும் கடலுக்கு வலைவீசி கொண்டிருக்கும் நடுநிசி பொழுதில். கவிதை இப்போதான் முடிய போகுது. நடுங்கும் நட்சத்திரங்கள் இமை தாழ்த்தி உறைகின்றன. வெளியிலிருந்து வீட்டுக்குள்ளே வந்த ஒரு அனுபவமும் ஒரு உணர்வும் திரும்ப உள்ளேருந்து எங்கே வெளியே போகுது. தூங்கிட்டு இருக்க மகளை வந்து பார்க்கும்போது அவளை ஆற்றுப்படுத்த முடியாமல் போனதுடைய மிச்சமாக அவள் விரலடுக்கில் இருக்கக்கூடிய மணல் துகள், கடல் கடற்கரையின் மணல் துகள், இது எங்கேருந்து போகுதுனாக்கா அப்படியே நடுங்கும் நட்சத்திரங்கள் இமை தாழ்த்தி உறைகின்றன. தூக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இமை தாழ்ந்து அதை அசையக்கூடிய அசைவு இருக்கு இல்லையா, அது நட்சத்திரங்களாக தெரிகிற ஒரு இடம். ஒரு கவி மனம் அந்த இடத்துல தான் வேலை செய்ய முடியும். இல்லைன்னா இது வந்து ஒரு காட்சி, அவ்வளோதான். ஒரு சிறுகதைக்கான ஒரு போக்கு, அது பொயட்ரியாக மாறுற தருணம் எது அப்படின்றத தான் வந்து இந்த தொகுப்பு முழுக்க நான் விட்னஸ் பண்ணிக்கிட்டே வர ட்ரை பண்ண ஒரு விஷயம். பல விஷயங்கள் ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. பாதியில் இறங்கும் திரைன்னு ஒரு இது, அதில் வந்து ஒரு இடம் வருது. அடுப்பு போலவே அடுப்பு, சோறு போலவே பிடிச்சோறு, அம்மா போலவே அம்மா, அப்பா போலவே அப்பா, பிள்ளை போலவே பிள்ளை, வாழ்க்கை போலவே வாழ்க்கை. இது வந்து ஒரு சின்ன ஃபிலாசபிக்கல் டச் இருந்தாலுமே கூட அன்றாடத்தில் இருக்கக்கூடிய சலிப்பை நாம் எதிர்கொண்டு எதிர்கொண்டு விலகி விலகி மீண்டும் எதிர்கொண்டு எதிர்கொண்டு விலகி விலகி போய்கிட்ட இடம் இருக்கு இல்லையா. இப்போ அதுக்கு முன்னால் அந்த ஒரு கவிதையை அவங்க சொல்லிட்டு போனாங்க இல்லையா, எல்லாமே மயிர் மாதிரி இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். அதோடைய ஒரு சாஃப்ட் டோனாக நான் அதை ஒன்று பார்க்குறேன். அது ரொம்ப ஹார்டாக வெளிப்படுறதுக்கு வேற ஒரு அனுபவத்தை வாழ்க்கை கொடுக்கும்போது ஹார்டாக வெளிப்படும். ஆனால் அன்றாடத்தில் இருக்குது அந்த சாஃப்ட் டோனுன்னு ஒன்று இருக்குல்ல. ஏன் அப்படின்னாக்கா, ஆ ஓகே இதுதான் வாழ்க்கை, ஆமாம் வாழ்க்கை இதுதான். இந்த சமீபத்தில் வந்து விஜய் சேதுபதியுடைய ஒரு பேட்டி, நீயா நானா கோபிநாத்துடைய பேட்டியில் ஒரு இடம் வரும். வாழ்க்கையுடைய அந்த வித்தியாசத்தை தொடர் தொடங்கி வந்து இன்று நிற்கக்கூடிய போக்கை வந்து விஜய் சேதுபதி சொல்லும்போது சொல்லுவார், இந்த வாழ்க்கை ஒரு கமநாட்டி சார் அப்படின்னு ஒரு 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 லைன் வரும், ஒரு ஒரு வரி சொல்லுவான். கமநாட்டின்ற சொல்ல வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அதுக்கான அர்த்தம் தெரியாது. கணவன் இல்லாத பெண் வந்து விதவை, மனைவியை இழந்த கணவன் வந்து கமநாட்டி. இந்த அர்த்தம் தெரிஞ்சு அந்த ஃப்ரேஸை பிடிச்சோம்னாக்கா அது வேற எங்கேயும் மைண்டை கொண்டு போகும்.
அடுப்பு போலவே அடுப்பு, கிச்சன் தான் முக்கியமான விஷயம், சோறு முக்கியன்ற மாதிரி. என்ன வேலை பார்த்தாலும் உங்களுக்கு பசிக்கிறது நிற்காது. நின்றுச்சுனாக்கா படிக்கிறத குறைச்சிருவோம், வேலைக்கு போகிறத குறைச்சிருவோம். சோறு போலவே பிடி சோறு அப்படின்ற இடம் இருக்கு இல்லையா? அப்போ அந்த ரெண்டுத்தையுமே உடச்சி காட்டுற இடத்துல அது அந்த மாதிரி இல்லையோ, அது வேறையோ. சோறு போலவே சோறுன்னு சொல்லுலையே, சோறு போலவே பிடி சோறு, அம்மா போலவே அம்மா, இதில் எந்த ஒரு உருவகமும் இல்லை. அப்பா போலவே அப்பா, இதில் எந்த உருவகமும் இல்லை. காலங்காலமாக வந்து இது அம்மான்ற உருவம், இது அப்பான்ற உருவம், இது இந்த ரோல், இது அந்த ரோல்னு இருக்குது. பிள்ளை போலவே பிள்ளை, அப்படிதான் இருக்குது, வாழையடி வாழை மாதிரி. அப்போ வாழ்க்கை போலவே வாழ்க்கை என்பது அது சாதாரணமாக பார்க்க முடியல. அந்த இடத்த அது கிளைம் பண்ணுதுன்னு நான் சொல்ல வரேன். இது பாதியில் இறங்கும் திரைன்ற தலைப்போடு அந்த கவிதை வந்திருக்கிற இடத்துல, நாடகம் முடிந்து எழுந்து நகர்கையில் வலியுடன் முறியும் கனவுகள், பாதியில் கைவிடப்பட்ட சிற்பங்கள். அவ்வளோதான். முழுமையற்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து வாழ்வதாக நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆகப்பெரிய நம்பிக்கை மனுஷனுக்கு என்ன அப்படின்னு கேட்டாக்கா நிறைய சொல்லுவோம். தூங்குனா எந்திரிச்சிருவோம், அதுதான் ஆகப்பெரிய நம்பிக்கை இல்லையா? ஆனால் அதை நம்ம வந்து மீன் பண்ண மாட்டோம். அப்போது ஒரு முழுமையற்ற ஒரு போக்கில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எழுந்து விட்டால் செய்வதற்கு வேலைகள் உண்டு. இந்த பாதியில் கைவிடப்பட்ட சிற்பங்கள் போல தான் இருக்குது இந்த பாதியில் இறங்கும் திரை எனும் இந்த வாழ்க்கை போன்ற ஒரு வாழ்க்கை அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டேன். வலியுடன் முறியும் கனவுகள் நமது நம்ம பிரான்சிஸ் கிருபா ஞாபகத்துக்கு வந்தார். வலியுடன் முறியும் மின்னல் அப்படின்னு அவருடைய ஒரு தொகுப்பு உண்டு. இப்போ பெண் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பெண் குறித்த கவிதைகளாக எல்லாமே இருக்குதா அப்படின்னாக்கா ஆம், இருக்குது. ஆனால் அது வந்து பெண்ணுடைய பாடுபொருளை மட்டுமே வந்து கையில் எடுத்துக்கிட்டு பேசுதானாக்கா இல்லை. அதன் வழியாக வந்து மனிதத்துக்கான விஷயத்தை தான் சொல்லுது. மானுடத்தை முன்னிறுத்தாத எந்த ஒரு கலை அம்சமும் நெடுநாட்கள் வாழ்ந்திட முடியாது. அது வரலாறுன்னு நம்ம வந்து தகவல்களை தொகுப்பதை வந்து வரலாறுன்னு நம்ம வகுத்து வச்சுக்கிட்டாலும், கார்ல் மார்க்ஸ் ஒரு இடத்துல சொல்கிறாரு, மானுடத்தின் தருணம் அப்படின்ட்டு ஒரு இடத்த வந்து அவர் கோட் பண்ணுறாரு. மூலதனத்தில் தான் நினைக்கிறேன். அது என்ன மானுடத்தின் மானுடத்தின் தருணம்? அப்போ வரலாற்றின் தருணம்னு ஒன்று இருக்குது. வரலாற்றின் தருணம் என்ன பண்ணுது அப்படின்னாக்கா, எல்லாவற்றையும் திரட்டி உருட்டி உங்களுக்கு ஒரு அர்த்தத்தையோ ஒரு விளக்கத்தையோ அல்லது வந்து ஒரு நோக்கத்தையோ உருவாக்கி கொடுக்குது இல்லையா? அப்போ அது கண்டிஷன் பண்ணிகிட்டே வர இடத்துல அதுக்குள்ள கலை ஆர்ட்டுன்ற ஒரு விஷயம் என்ன பண்ணுனாக்கா, அது வகுக்கூடிய அது வகுக்கக்கூடிய எல்லைகளை அது தாண்டவே செய்யும், அது தாண்டி போகும். வரலாற்று வந்து உங்களுக்கு வரலாறு கன் கண்டிஷன் பண்ணும், ஆனால் கலை அதுக்குள்ளே வந்து அதை தாண்டி போகும். அப்போ வரலாற்று தருணத்தை தாண்டி போகக்கூடியது வந்து மானுட தருணமாக இருக்கும். அதுதான் அது படைப்போட தன்மை அப்படின்றார்.
அப்போ கலையில் ஒரு வகை வந்து கவிதை, இன்னொன்று இசை, ஓவியம், இது இருக்கு இல்லையா? இது எதை முன்னிறுத்துனாக்கா மானுட தன்மையை முன்னிறுத்தணும். அப்போ அந்த தருணத்தை வந்து கேப்சர் பண்ணக்கூடிய எந்த ஒரு விஷயமும் கலை அம்சத்தை பெற்றுவிடும். அப்போ சொல் கொண்டு நாம் நாம் எந்தெந்த தருணங்களை படம் பிடித்து ஒரு கவிதைக்குள் வைக்கிறோம் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. சடலம்னு ஒரு கவிதை, அதில் வந்து ஒரு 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 கிளிஷே மாதிரியான ரிப்பிட்டேஷன் டோன் அதில் இருந்தாலும் கூட, கூறுவதை கூறல் போல் இருந்தாலுமே கூட, முடிக்கிற இடத்துல தான் அவங்க வந்து அது வந்து, ஏன்னா சில கவிதைகளை வந்து நம்ம வந்து என்னதான் வாசித்து காட்டினாலும் நாமெல்லாம் வந்து எழுத்த கண்ணால் பார்த்து வாசிக்கிற மாதிரி வராது. அந்த தன்மையில் இருக்குது. மலர் என்கிறேன் இருள் என்கிறாய், இந்த டேர்ம் வந்துகிட்டே இருக்கும். நுகர தருகிறேன் இருள் என்கிறாய். அப்போது இங்கேருந்து நான் உன்னை தரேன், ஆனால் நீ வந்து அதுக்கு வந்து ஒரு கமெண்ட் வச்சுட்டே இருக்க, அல்லது ஒரு அனுபவத்தை வேறையாக சொல்கிற. கனி என்கிறேன் இருள் என்கிறாய், புசிக்க தருகிறேன் இருள் என்கிறாய், சிலை என்கிறேன் இருள் என்கிறாய். எதுவுமே இல்லை, எல்லாமே இருட்டுனே சொல்லிட்டு வர. வருட தருகிறேன் இருள் என்கிறாய், வீணை என்கிறேன் இருள் என்கிறாய், மீட்டத் தருகிறேன் இருள் என்கிறாய், அன்பென்கிறேன் இருள் என்கிறாய், முத்தமிடுகிறேன் புணரத் தொடங்குகிறாய், இருள் என்கிறேன் அப்படின்னு முடிக்கிறாங்க. அது மாறுற இடம். அப்போ வந்து what I have what you demand, what I demand what you give, இந்த விஷயம் இருக்குல்ல, இந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்குல்ல, ஒரு ஈக்குவலைசர் மாதிரி இருக்குல்ல, இதை வந்து இப்போ அவங்க ஒரு பெண்ணாக இருந்து எழுதிட்டதுனால மட்டுமே ஓன் பண்ணிக்க முடியாது. ஏன்னா இதில் ஜெண்டர் இல்லை, ஜெண்டர்லெஸ் போய்ட்ரி, இது யாருக்கு வேணாலும் பொருந்தக்கூடியதான். பேயாட்டம் கவிதையை பற்றி அவங்க சொன்னாங்க. சுஜாதாவுடைய சில கவிதைகள், ஏன்னா இப்போ அவங்க சிறுகதை எழுத தொடங்கியிருக்கிறதுனால பேயாட்டம், அன்பெனும் தராசு, அப்புறம் பாவனைகளை பாவனைகளின் கூட்டு ஓட்டம், இந்த கவிதைகள் எல்லாமே வந்து ஒரு கதையின் தன்மையோடு இருக்குது. அது ஒரு காட்சியாக தொடங்கி எடுத்துகிட்டு போய் அது கடைசியில் வந்து ஒரு ஒரு எதிர்பாராத ஒரு திருப்பத்தோடு முடிக்கக்கூடிய ஒரு டோன் இருக்குது. மேபி அதுலேருந்து இந்த தன்மைகள்லேருந்து அவங்க அடுத்தது வந்து சிறுகதைக்குள்ளே நுழையிறதுக்கான காரண கவிதைகளாக அது இருக்க முடியும். அதுக்காக அதுக்குள்ளே வந்து கவிதை அமைதி இல்லாமலாம் இல்லை, அது இருக்கவே செய்யுது. அதை நம்ம வந்து ரசிக்காமல் அதை தாண்டி போயிட முடியாது. நான் இதை வந்து ஒரு அனலைஸாக தான் சொல்கிறேன், அப்சர்வ் பண்ணி தான் நான் சொல்கிறேன். அன்பெனும் தராசுன்ற அந்த கவிதையில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சிறுமி வந்து ஒரு பூனைக்குட்டியை வளர்க்குறா, அந்த பூனையை வந்து ஃபா அதுக்கான எல்லா விஷயங்களும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறா அப்படின்ற ஒரு இடம் இருக்குது.
அது எப்படிலாம் கவனிச்சுக்கிறா, அது வந்து கைவிடப்பட்ட பூனை மாதிரி, வேணான்னு யாரும் ஒதுக்குற மாதிரி ஒரு பூனை, அது மாடியில் இருக்குது. திடீர்னு ஒரு நாள் வந்து மாடியை ஒட்டி இருக்கக்கூடிய மரக்கிளையில் வந்து ஒரு குருவி குஞ்சின் கூக்குரலை கேட்ட பிறகு இப்போ அவ முடிவெடுக்க வேண்டிய இடத்துக்கு வரா, பூனை குட்டியா குருவி குஞ்சா அப்படின்ட்டு. இது வந்து ஒரு ஒரு ஷார்ட் ஸ்டோரியோடைய தன்மையோட முடியுது. அதே நேரத்தில் உயிர்களை நேசிக்கும் அல்லது உயிர்களை பெட் அனிமல்ஸாக வளர்க்கக்கூடிய அந்த அந்த அறத்தை வந்து தன்னறத்தை வந்து எப்படி பேணுறது, அது வந்து கொஷின் பண்ணுற இடத்துல இதுவா அதுவான்ற இடத்துல அந்த அன்பெனும் தராசு வந்து எங்கேயா பேலன்ஸ் ஆகுது அப்படின்னு ஒரு அந்த தன்மை இருக்குது. பொயட்டிக்கல் டேர்ம்ஸ் இருக்குது, ஆனால் அது வந்து ஒரு சிறுகதையோட தன்மையோடு இருக்குது அப்படின்னு நான் பார்த்தேன். அண்டு நம்ம இரவு ராணி கவிதையை குறித்து இவங்க சொன்னாங்க. ஐம்பத்தி நாலாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய கவிதை. இந்த இரவு ராணி கவிதையை பற்றி நானுமே சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னாக்கா அவங்க சங்க இலக்கியத்துலேருந்து அவங்க பரத்தை அந்த விஷயத்தை எடுத்து பேசினாங்க. இந்த இரவு ராணின்ற ஒரு டைட்டில் வந்ததுனாலேயே இவங்க விவரிச்சுட்டு வர ஒரு பொண்ணு வந்து ஒரு கால்கேலா இல்லை ஒரு ப்ரா ப்ராஸ்டியூட்டா அப்படின்னு நமக்கு டக்குன்னு நமக்கு பொது புத்தியில் போகிற ஒரு தன்மை இருக்குது. இல்லை, அவள் வந்து மனம் பிறழ்ந்தவள். மனம் பிறழ்ந்த ஒரு பெண் ஒரு நகரத்தில் அவளுடைய இரவை வந்து வாட்ச் பண்ண ஒரு பொயட்டுடைய ஒரு வியூ, பாயிண்ட் ஆஃப் வியூ தான் இரவு ராணி. ஏன்னா அது ஒரு பெண் உடல்ன்றதுனால மட்டுமே அது எப்படி பார்க்கப்படுதுன்னு ஒன்று இருக்குது. அதை வந்து அப்சர்வ் பண்ணிகிட்டே வரக்கூடிய இன்னொரு ஒரு ஒரு பொயட் வந்து சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய விஷயந்தான் அது. இப்போ அதில் இருக்கக்கூடிய அப்பட்டமான அந்த நிஜத்தை சொல்லும்போது ஏன் நமக்கு வந்து பட்டினத்தார் நமக்கு வேறு இடத்துக்கு தோணும் போது ஏன் இது இங்கே தோணக்கூடாது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. விலகு மாறாப்பில் அக்கறையற்று இருப்பவள், அவளோட டேர்ம்ஸ் எல்லாம் அதுதான். கெட்ட வார்த்தைகளை இனிப்பென மென்று சுமைப்பவள், நளினத்தை கைவிட்டு வெடித்து சிரித்து மகிழ்பவள். இதெல்லாமே பார்த்தாக்கா அவள் வந்து ஒரு ப்ராஸ்டியூட்டை பற்றி சொல்லவே இல்லை. குறுகுறுக்கும் கண்களுக்கு தான் தன் அழுக்கேறிய யோனியை திறந்து காட்டி அலற விடுபவள். அவள் வந்து ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொண்ணாக இருக்கா. அப்போ அவளுக்கு அந்த இடத்துல மட்டும் கான்சியஸ் இருக்குது, இதுக்கு தானடா அப்படின்ற மாதிரி. அச்சத்தை துடைத்து விட்ட பீலை வடியும் கண் கொண்டவள். அச்சத்தை துடைத்து விட்ட ஆனால் பீலை வடியும் கண் கொண்டவள். இரைச்சல்களுக்கு நடுவே தெருநாயை அணைத்தபடி உறங்கி போகிறவள். பொயட்ரி அங்க நினைச்சு நினைக்கிறேன். இரைச்சல்களுக்கு நடுவே தெருநாயை அணைத்தபடி உறங்கி போகிறவள். இந்த இடத்துல தான் இவ மனம் பிறந்த ஒரு பெண்ணாக பார்க்கப்படுகிற ஒரு பெண் உடல். மரத்தில் ஆடும் இலைகளை கண் கொட்டாமல் ரசித்து கிடப்பவள். ஒரே திக்கை வெறிச்சு பார்க்கிற ஒரு இடம் இருக்குல்ல. கட்டுகளை உடைத்திருந்து நெஞ்சு நிமிர்த்து வெளியேற முடிந்தவள். அந்த வெளியேற முடிந்தவள்ன்ற ஒரு சொல் வந்து வீட்டை குறிக்கவில்லை.
தன் உணர்வுலேருந்து வெளியேற முடிஞ்சவள், இந்த வேர்ல்டுடைய கான்சியஸ்னஸ் வந்து எக்ஸிட் ஆகக்கூடிய ஒருத்தி. மனம் பிறந்தவர்கள் மனம் பிறந்தவர்கள் நாம் சொல்கிறோம் இல்லையா? ஏன் சொல்கிறோம்னாக்கா, ஏன் அவங்கள அசிலத்தில் போய் அடைக்கிறோம் அப்படின்னாக்கா, நம்மளுடைய செட் ஆஃப் ரூல்ஸில் அவங்க வந்து ஃபிட் ஆகலைன்ற ஒரு காரணத்தினால தான். அது அவங்க நம்மளுடைய சட்டத்திட்டங்களுக்கு ரூல்ஸுக்கு அவங்க ஒத்து வரல, கட்டுப்படலைன்னும் போது ஒன்று எங்கேயா சங்கிலியில் பிணைச்சிருவோம், இல்லாட்டி எங்கேயா போய் அடைச்சிருவோம். அப்போ கட்டுகளை உடைத்திறந்து நெஞ்சு நிமிர்த்து வெளியேற முடிந்தவள். அவக்கு அவளை வந்து சொசைட்டி அக்செப்டன்ஸும் பண்ணுது, டினையும் பண்ணலை. அப்படி ஒருத்தி. அவள் மட்டுமே இரவின் வீதியில் நகர்வலம் வருகிறாள் அரசி என. இப்போதான் அந்த கவிதையோட டேர்ம் வேறையா மாறுது. She is not a prostitute, she is not a call girl. அவள் மனம் பிறந்தவள். இந்த கவிதைக்கு எனக்கு இந்த பர்செப்ஷன் கிடைச்சிது. இரவு ராணியை நான் அப்படி தான் பார்த்தேன். பக்கத்தில் இருக்க நிசப்தம்னு ஒரு கவிதை. நிசப்தன்றது சவுண்ட்லெஸ் இல்லையா? சவுண்ட்லெஸ்ஸை பற்றி அவங்க சொல்கிறாங்க. அது எங்கே வந்து ஒரு கவிதையில் வந்து ஒரு இமேஜ் மெட்டாஃபராக உருவகமாக மாறுற இடம் இருக்குல்ல, கண்ணால் பார்க்கக்கூடிய நம்ம பொது புத்தியில் இருக்கக்கூடிய நம்ம அகராதியில் இருக்கக்கூடிய அர்த்தத்தை நாம் வேறாக உருவகித்து சொல்லக்கூடிய இடத்துல தான் போயிட்ரி வந்து ஸ்ட்ராங்காக நிற்கணுவாங்க. நிசப்தன்ற கவிதையில் வந்து அலமாரியில் அத்தனை புத்தகங்கள் மீதும் வருடி கடக்கின்றன விரல்கள். இது ஒரு இது ஒரு காட்சி. அலமாரியில் அத்தனை புத்தகங்கள் மீதும் வருடி கடக்கின்றன விரல்கள். இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. Okay, it's it's a image. மின்விசிறியின் பறக்கும் இறக்கைகளை பிடித்துவிட முயன்று கொண்டிருக்கின்றன கண்கள்ன்ற இடத்துல போயிட்ரி வருது. மின்விசிறியின் பறக்கும் இறக்கைகளை பிடித்துவிட முயன்று கொண்டிருக்கின்றன கண்கள்னும் போது அது வேற இடத்துக்கு போகுது. அது கையால் தான் பிடிக்க ட்ரை பண்ணோம், கண்ணு பிடிக்க ட்ரை பண்ணுற இடத்துல போயிட்ரி வேறு இடத்துக்கு எலிவேட் ஆகுது. சாதாரண படிமம் காட்சியிலேருந்து வேற இடத்துக்கு போகுது. உருவத்துக்கு ரெடி ஆகுதுன்னு நினச்சிக்கிட்டேன். ஏன்னா தலைப்பு நிசப்தம். கடைசி மூன்று வரிகள் தான் அவங்க அந்த போயிட்ரியோடைய ஹைட்டை வந்து டச் பண்ணி காட்டுறாங்க. கோடையின் நிசப்தம் முன்னெற்றியில் துளிர்த்து வழிகிறது அப்படின்றாங்க. நீங்கள் ஒரு வேர்வையை எப்படி சொல்லுவீங்க? வேர்வை தான் அது இல்லை, அது வேர்வை இல்லை, அது கோடையின் நிசப்தம். அது என் முன்னேற்றில வந்து துளிர்த்து, துளிர்க்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அது எங்கே இருந்துச்சு? அது துளிர்க்க வச்சது எதுனாக்கா ஒரு கோடை நிசப்தன்ற ஒரு இடம் இருக்குல்ல. இது வந்து சவுண்ட்லெஸ் மூமெண்ட் பெரிய சவுண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி இருந்துச்சு. இது ரொம்ப நுவான்சஸாக. மாடர்ன் போய்ட்ரிஸில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னாக்கா, எவ்வளோக்கு எவ்வளவு வந்து சொற்களை வந்து சுருக்கி அதோட எசன்ஸை மட்டுமே நம்ம கொடுக்க ட்ரை பண்ணுறோம்னு ஒன்று தான். அது ரொம்ப சவாலானது. பொயிட்ரி ரொம்ப ராவாக வந்துடும் அப்படின்னு சொல்லணும். ரா மெட்டீரியலாக வந்துடும். அதை அப்படியே தூக்கிட்டு போய் டெலிவரி பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ டிவைசஸ் இருக்குல்ல, அந்த டிவைசஸ் வந்து எவ்வளோ தூரத்துக்கு ஜென்ரேட் ஆகிருக்குது. அவங்க சொன்னாங்க இல்லையா, ஒரு ஒரு பொயிட்ரியில் ரெண்டு இமேஜுக்கு நடுவில் வந்து அந்த இடுகாட்டு நாயின்ற ஒரு இடம் இருக்குல்ல, அது சுடுகாட்டு நாயில் இடுகாட்டு நாய். இடுகாட்டு நாய்னா புதைக்கிற இடம்.
அங்கே எலும்புகளும் மண்டை ஓடுகளும் வெளியேறி கிடக்கிறத பார்க்க முடியும். உருப்படியாக சரியாக அறகுறையாக புதைக்கலைன்னா என்ன ஆகணும்னு இருக்குல்ல, இது தனி டேர்ம். அந்த போயிட்ரி ரெண்டு வேறு வேறு விஷயங்களை இணைக்கிறதுக்கு அந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு வரி மட்டும் ஒரு கோடு மாதிரி இருக்கும், ஒரு பாலம் மாதிரி இருக்கும், அல்லது ஒரு வந்து நகரத்தையும் இடுகாட்டையும் பிரித்து வைக்கிற ஒரு காம்பவுண்ட் சோறு மாதிரி இருந்துச்சு எனக்கு ஆக்சுவலி. அந்த கவிதை குறித்து அவங்க பேசிட்டாங்க, அதனால நான் அதை சொல்ல விரும்பல. கூடல் நிமித்தம்ன்ற டைட்டிலே ரெண்டு கவிதை இருக்குது. என்னடா அது ரீப்ரிண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நான் போய் பார்த்தேன். ஆனால் ரெண்டுமே வேறு வேறு. அதில் கால் பெருவிரலை ஓயாமல் முத்தி கொண்டிருக்கிறது செம்மீன். அழகான சின்ன சின்ன கவிதைகள் எழுதியிருக்காங்க. கால் பெருவிரலை ஓயாமல் முத்தி கொண்டிருக்கிறது செம்மீன், குட்டி சுழல் ஒன்று உருவாகி உள்ளிழுக்கிறது இப்பிரபஞ்சம் முழுவதையும். இவங்க கவிதை எதுவுமே வந்து கிராவிட்டியில் நிற்கிறதே கிடையாது. இம்மிடியட்டாக யூனிவர்ஸுக்கு போகுது, இல்லாட்டி ஒன்று அங்கேருந்து கீழே இருக்கிறது இங்கேருந்து மேலே தூக்கி அடிக்கிற வேலையை வந்து செய்யுது. போயிட்ரி அதை சாத்தியப்படுத்தக்கூடிய ஒரு இடம் தான். மொழி அவங்களுக்கு அந்த வகையில் வசப்பட்டது தான் நினைக்கிறேன். இப்போ இது வந்து அறுபத்தி ரெண்டு கவிதைகளை வந்து அப்படியே பார்த்தேன் நான். என்ன பார்த்தேன் அப்படின்னாக்கா, முதல் பத்து, இரண்டாம் பத்து, மூன்றாம் பத்துன்னு போனேன். அந்த சேஞ்ச் ஓவரை பார்க்குறேன். இந்த இன்பிட்வீன் டென் இயர்ஸில் அவங்க எழுதின கவிதைகளை எத்தனை வந்து வீட்டில் இருக்குது, எத்தனை தொகுத்து இங்கே கொடுத்துருக்காங்கன்னு ஒரு கணக்கு இருக்கும் இல்லையா? பத்தாவது கவிதை திரை, இருபதாவது கவிதை யாசகம், முப்பதாவது கவிதை கூடல் நிமித்தம், இப்போ நான் வாசிச்சு காமிச்சிட்டேன். அப்புறம் நாற்பதாவது கவிதை பிதாவே, அது ரொம்ப சின்ன கவிதை. அப்புறம் ஐம்பதாவது கவிதை கடல், அறுபதாவது க கவிதை வந்து மஞ்சள் புன்னகை. அந்த மஞ்சள் புன்னகை தான் வந்து இந்த ஸ்மைலி தான். இப்போ நமக்கு வந்து இந்த நவ யுகம் கொடுத்த இந்த ஸ்மைலி தான். ஒரு ஸ்மைலி என்னெல்லாம் பண்ணும்? மிக மோசமான ஒரு தருணத்தை, மானுட தருணத்தை சொல்லாமா, அதை வந்து நிப்பாட்டி வைக்கும், ஒரு செகண்ட் ஸ்டே பண்ண வைக்கும். ஒரு தற்கொலையையோ இல்லை ஒரு கொலையையோ தடுத்துருன்ற ஒரு இடம் இருக்குல்ல, ஒரு ஸ்மைலி. டேய், அன்புக்கு ஏங்குற இடத்துல சின்னதாக ஒரு ஸ்மைல் பண்ணுறதுல என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, எப்போ பார்த்தாலும் உருன்னு இருக்கிற. அப்போ குறியீடுகளால் நாம் ஏற்கனவே வாழ் வாழ பழகிட்ட இடத்துல நமக்கு எதிர்முனையிலேருந்து எந்த ஒரு சப்தமும் இல்லாமல் வரக்கூடிய ஒரு சின்ன மஞ்சள் புன்னகை இருக்கு இல்லையா, அது நம்மளை ஏதோ ஒரு விஷயத்தை வந்து ஒத்தி போட வைக்குது. அல்லது நாம் சந்தோஷமாக இருந்தால் அதை வந்து இரட்டிப்பாக்குது. நம்ம சமரசமாகிக்கிற ஒரு இடத்த வந்து அந்த மஞ்சள் புன்னகை தந்து த தந்துடுது அப்படின்ற ஒரு விஷயத்தை எனக்கு மிக பிடித்த ஒரு கவிதை இருந்தது. நான் டைட்டில் சொல்ல விரும்பலை. சொற்கள் குமிழியிட்டு மேலெழும்புகின்றன அப்படின்னு தொடங்குது அந்த கவிதை. சொற்கள் குமிழியிட்டு மேலெழும்புகின்றன. சரி, வட்டப்பாதையில் சுழலும் குமிழிகள். நான் அடுத்த ஃப்ரேஸ்க்கு போகிறேன். சொற்கள் குமிழியிட்டு மேலெழும்புகின்றன, வட்டப்பாதையில் சுழலும் குமிழிகள். ஃபைனலாக என்ன பண்ணுறாங்க அந்த குமிழிகள்னா, உடைத்து உடைத்து அமிழ்த்துகிறேன்.
இந்த கவிதைக்கு டைட்டில் மனம். சரி, நடுவில் எதே காணாமல் இருக்குல்ல, சொற்கள் குமிழிட்டு மேலெழும்புகின்றன. என்னெல்லாம் மேலெழும்புதுனாக்கா அன்பு, வெறுப்பு, காதல், காமம், துயரம், சந்தோஷம், சாலை, பூனை, அப்பா, புத்தகம், உறக்கம், மரணம். ஒரு பன்னிரெண்டு சொற்களை வைக்கிறாங்க. இப்போ பாருங்க, சொற்கள் குமிழிட்டு மேலெழும்புகின்றன. இந்த பன்னெண்டு சொற்கள் இருக்கு இல்லையா? வட்ட பாதையில் சுழலும் குமிழிகள், இது எக்லிப் எக்லிப்ஸ் மாதிரி உடைத்து உடைத்து அமிழ்த்துகிறேன். டைட்டில் வந்து மனம். பன்னெண்டு சொல்லும் பன்னெண்டு மாதத்தை குறிக்கிற மாதிரி. நான் ஒவ்வொரு மாதத்தையும் ஒவ்வொரு விதமாக கடக்க வேண்டிய இடத்துக்கு ஆளாகிறேன். ஒரு மாதம் அன்பாக இருக்குது, ஒரு மாதம் வெறுப்பாக இருக்குது, ஒரு மாதம் காதலாக இருக்குது, ஒரு மாதம் காமமாக இருக்குது, ஒரு மாதம் துயரமாக இருக்குது, ஒரு மாதம் வந்து சந்தோஷமாக இருக்குது. இப்படி கடைசியில் உறக்கம் மரணம் வந்து முடிக்கிற இடம் இருக்கு இல்லையா? இந்த சைக்கிள் தான் வந்து குமிழ் குமிழாக வெடிக்கிற இடத்துல அது என்னை ஜெயிச்சிடாம அதை நான் அமுக்கிற இடத்துல தான் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு இடம் அது. அது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு அந்த கவிதை. சுஜாதாவுடைய தே தேநீர் பதிப்பகம் இதை வந்து ரொம்ப பிரமாதமாக கொண்டு வந்திருக்காங்க. இதோடைய நூலாக்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்டு தேநீரும் நடுவில் கொடுத்தாங்க, ரொம்ப நன்றி. சுஜாதாவுடைய எழுதும் பாணி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துருக்குன்னா நான் சொல்ல மாட்டேன், அது நகர்ந்துக்கிட்டே இருக்குது. It's evolving process அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு புரியலனாலும் பரவாயில்ல, நான் வந்து நிறைய யோசித்து குறைவான சொற்களால் இந்த கவிதைகளுக்குள்ளே எந்தெந்த கவிதைகள் என்னென்ன கான்செப்ட் எடுத்திருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வச்சுருக்கேன் அப்படின்ற கவிதைகள் இதில் இருக்குது. எல்லாத்தையுமே சொல்லிட்டா இது வந்து ஒரு வெளியீட்டு இல்லை வந்து நீங்கள் நூலை வாசித்து அது குறித்த கமெண்ட்ஸை வந்து நீங்கள் உங்களுக்கு கொடுக்கலாம். எனக்கு வந்து கடலை களவாடுபவள் வந்து ரொம்ப நிறைவான ஒரு தொகுப்பாக தான் நான் பார்க்குறேன். இந்த அறுபத்தி ரெண்டு கவிதைகளையுமே நம்ம முழுசாக வாசித்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஆய்வு மனப்பான்மையோடு தான் நான் வாசித்தேன். அப்புறம் அதுலேருந்து வெளியேறி தான் இன்றைக்கி நான் இங்கே வந்தேன். முன்னாடியே பேசுகிறவங்க எல்லாமே அது குறித்து பேசுவாங்க நமக்கு, ஆனால் ரசிச்சிட்டு இருந்தேன் நான். அடுத்து இளங்கோ கிருஷ்ணன் பேசணும், அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ நான் கேட்குறதுக்கு நான் ஆவலோடு இருக்கேன். சுஜாதா செல்வராஜுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவர் அவங்களுடைய இரண்டு மகள்களும் வந்திருக்காங்க. வேறு வேறு ஏஜ் ஜென்ரேஷன் சேர்ந்த இந்த மூன்று பெண்களையும் பார்க்கும்பொழுது இந்த அறுபத்தி ரெண்டு கவிதைகளும் அதுக்கு சாட்சியாக இருக்கிறதாக நான் நம்புகிறேன். வாய்ப்பளித்த தேநீர் பதிப்பகம் அண்டு சுஜாதா செல்வராஜ் ரெண்டு பேருக்கும் என்னுடைய நன்றி. அந்த பொறுமையை கேட்டிருந்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. வணக்கம்.
மிக அழகான உரை.